ஹைகோர்ட்டை சுற்றி கேமரா இருக்குது.
ஆமா.
ஃபார்முலா சொல்ல போனாலுமே ஒரு காரில் இருக்குது. இப்போ காரில் கொண்டு வச்சுருக்காங்க, ஒரு காரில் கேமரா வச்சுருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அங்கே போகிற வாகனத்தை பார்க்கலாமே, யார் மேலே தப்பு யார் மேலே தப்பு இல்லைன்னு.
ம். ம்.
அந்த ஒரு வக்கீலை போய் அந்த மாதிரி அடி அடிக்கக்கூடாது.
ஆமா.
இவர் சட்டம் படிச்சவர், இவர் திருமாவளவன் ரொம்ப சட்டம் படிச்சவர், ரொம்ப சட்டம் லா பேசுவார், ரொம்ப அதிகாரப்பூர்வமாக பேசுவார், இதுவே ஆணித்தரமாக சொல்லுவார்.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ம்.
நான் தான் செய்கிறது கரெக்டு, மற்றவங்க செய்கிறது தவறு, நான் கரெக்டாக என் கொள்கையில் கரெக்டாக இருக்கிறேன், நீ கொள்கையில் கரெக்டாக இரு, மற்றவங்களை வந்து கேவலப்படுத்தக்கூடாதுல்ல, விமர்சனம் பண்ணக்கூடாதுல்ல.
ம். ம். ம்.
நீ அதேமாதிரி தான் ஸ்டார்டிங்கில் வந்த 91ல் நீ வரும்போது கட்சி ஆரம்பிக்கும் போது உனக்கு யார் யார் ஆதரவு கொடுத்தாங்க, நீ இந்த அளவுக்கு ஆளாகிருப்பியா?
ஆ. ம். ம். சரி.
எங்கேருந்து நீ ஆளாகிருப்ப? எங்கேருந்து ஓடி வந்த, எங்கேருந்து வந்த, யாருக்கிட்ட இருந்த? உன் தகுதியே இல்லாத நீ இப்போ பேசுகிற.
ம்.
உனக்கு தகுதியை நீ எங்கே இருந்த? பூயார்கிட்ட இருந்து நீ அங்கேருந்து பிரிஞ்சு வந்தவர் தான் இவர்.
ம்.
ஏன் ஜெகன்மூர்த்தியே அவுட் பண்ணுற அளவுக்கு, அவர் ஆஃப் பண்ணுற அளவுக்கு இவர் வந்துட்டார்.
ம்.
ஜெகன்மூர்த்தியை ஆஃப் ஆகிற அளவுக்கு இவர் வந்துட்டார்.
ஆமா, ஆமா, ஆமா.
அம்பேத்கரை பற்றி பேசி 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 இவர் அம்பேத்கர் கொள்கையில் போல இவர்.
ம்.
நான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அவர் பேசலை. இவருடைய இது சுய கௌரவம். சுய கௌரவத்துக்கு 2000 கோடி 3000 கோடி சேர்த்து வச்சுக்கணும். என்ன 2000 பவுனு 3000 பவுன் தங்கத்தை சேர்த்து வைக்கணும்.
ம். ம்.
இவர் ஒரு சுருட்டிலுக்கு தான் இவர்.
ம்.
இந்த கட்சியில் தின்னு சூட் கேஸ் தராங்களா அது போதும், அதை வாங்கிக்கணும் பாதுகாக்கிறார்.
ம்.
இந்த கட்சி கூடயே இருந்து நம்ம கட்சியை தூக்கணுன்ற நினைக்கிறது நல்லது தான், மற்றவங்களை கீழ்த்தரம் பண்ணக்கூடாதுல்ல.
ம்.